கொடுக்காப்புளி இன் கோடி நன்மைகள். கொரிக்கலிக்கா, கொடிக்காய், கொடுக்காய்ப்புளி, சுரட்டிக்காய், கோணக்காய் என்றெல்லாம் இதற்கு பெயர் உண்டு. கொடுக்காய்ப்புளி இனிப்பு அல்லது துவர்ப்பு சுவையினையோ அல்லது இரண்டும் கலந்த சுவையினையோ கொண்டிருக்கும். மரத்தில் சிவந்த நிறத்தில் காணப்படும் பழுத்த கொடுக்காப்புளிகளே சாப்பிட அதிக சுவையுடன் இருக்கும். கொடுக்காப்புளி மருத்துவ பயன்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூட தேவையான வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக உள்ளது. இந்த சத்துக்கள் உடலில் இருக்கக்கூடிய வெள்ளையணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக்கும். கொடுக்காப்புளி சாப்பிடுவதன் மூலம் காற்றினால் பரவக்கூடிய வைரஸ் தொற்று நோய் பரவலை தடுக்கும். குடல் ஆரோக்கியம். கொடுக்காப்புளி காய்கள் ஃபிளாவனாய்டுகள் மற்றும் குர்செடின் போன்ற சக்தி வாய்ந்த களஞ்சியமாகும். ரூ கொடுக்காப்புளியில் உள்ள துவர்ப்புச் சுவை தளர்ந்த குடலை இறுகச் செய்வதன் மூலம் பெருங்குடலை நிரந்தரமாக குணப்படுத்தி விடுகிறது. வயிறு மற்றும் குடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்கள் மற்றும் நச்சுகளை அகற்றுவதில் இவை திறம்பட செயல்படுகிறது. இதன் மூலம் வயிற்றுப்போக்கு குணப்படுத்துகிறது. பித்தப்பை கற்களை அகற்றும். பித்தப்பை கற்கள் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த கொடுக்காப்புளியினை தொடர்ந்து சாப்பிட்டு வர பித்தப்பைகளில் உள்ள கற்கள் முற்றிலும் கரைந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் கல்லீரலை பாதிக்கக்கூடிய மலேரியா, மஞ்சள் காமாலை போன்ற வைரஸ் நோய்களிலிருந்தும் நம்மை பாதுகாக்கும். பல் வலியை போக்கும். கொடுக்காப்புளி பற்களில் ஏற்படும் இரத்த கசிவு, பல்வலி, பல்வீக்கம் போன்ற பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுக்கும் இந்த கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளியில் கால்சியம், மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் நிறைந்துள்ளது. வாய் புண்களை குணப்படுத்துகிறது. எலும்புகளை வலுவாக்கும். கொடுக்காப்புளியில் அதிக பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் சத்துக்கள் அடங்கியுள்ளதால் உடல் எலும்புகள் மற்றும் பற்களை நன்கு வலுப்படுத்தும். உடலில் ஏற்பட்ட உட்காயங்களை விரைவில் ஆற்றும். அதோடு வாத நோயால் உண்டாகக்கூடிய கீழ்வாதம், மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனையினால் மிகவும் அவதிப்படுபவர்களுக்கு மிக சிறந்த பழம் என்று கொடுக்காப்புளி. உடல் எடையை குறைக்க. கொடுக்காப்புளியில் இருக்கும் அதிக நார்ச்சத்துக்கள் உடலில் தேவையில்லாத கொழுப்புகளை அகற்றி உடலை ஸ்லிம்மாக வைத்திருக்க உதவும். குறிப்பாக உடலில் எல்டிஎல் என்ற கெட்ட கொழுப்புகளை நீக்கி நல்ல கொழுப்புகளின் அளவினை அதிகரிக்கும். இதனால் உடல் எடை குறைவதோடு மட்டும் இல்லாமல் கொழுப்புகள் அளவும் சீராக இருக்கும். குடல் ஆரோக்கியம். கொடுக்காப்புளி காய்கள் ஃபிளாவனாய்டுகள் மற்றும் குர்செடின் போன்ற சக்தி வாய்ந்த களஞ்சியமாகும். ரூ கொடுக்காப்புளியில் உள்ள துவர்ப்புச் சுவை தளர்ந்த குடலை இறுகச் செய்வதன் மூலம் பெருங்குடலை நிரந்தரமாக குணப்படுத்தி விடுகிறது. வயிறு மற்றும் குடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்கள் மற்றும் நச்சுகளை அகற்றுவதில் இவை திறம்பட செயல்படுகிறது. இதன் மூலம் வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்றுப்போக்கு ஆகியவற்றை குணப்படுத்துகிறது. செரிமான கோளாறு விடுவிக்கும்.
செரிமான சம்பந்தப்பட்ட அஜீரணம், வயிற்று உப்புசம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையினால் அவதிப்படுபவர்களுக்கு ரொம்ப நல்லது kodukkapuli. கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் பல சத்துக்கள் குடலில் உட்பகுதியில் உள்ள கழிவுகளை அகற்றி தீராத குடற்புண்களை ஆற்றும். kodukkapuli இலை. kodukkapuli இலைகளை பயன்படுத்தி செரியாமை, வயிற்று புண்களை ஆற்றும் மருந்து தயாரிக்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: kodukkapuli இலைகள், பூக்கள், நாட்டு சர்க்கரை, சீரகம், மிளகுப்பொடி. ஒரு பிடி இலை மற்றும் பூ எடுத்துக் கொள்ளவும். இதனுடன் சிறிது மிளகு பொடி, கால் ஸ்பூன் சீரகம், நாட்டு சர்க்கரை சேர்க்கவும். ஒரு டம்ளர் நீர் விட்டு கொதிக்க வைக்கவும். இதை வடிகட்டி அல்சர் உள்ளவர்கள் குடித்து வர நல்ல பலன் தரும். வயிற்றுப்புண் வராமல் தடுக்கிறது. வயிற்று கடுப்பு குணமாகும்.